வணக்கம் தமிழ் சொந்தங்களே, விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம Tamil Velanmai சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மாபெரும் காய்கறி மற்றும் கிழங்கு திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பத்தி தாங்க பார்க்க போறோம். நிறைய நபர்கள் தங்களுக்கு தேவையான மரபு விதைகளை சேர்க்கறதுக்கு நிறைய இடங்களுக்கு அலையிறீங்க. ஆனா பெரிய லெவல்ல கிடைக்கிறது கிடையாதுங்க. அதற்காகவே வந்து பாத்தீங்கன்னா இப்படி நிறைய மாவட்டங்கள்ல பெரிய லெவல்ல திருவிழாக்கள் வந்து நடைபெறுதுங்க. அப்படி ஒரு மாவட்டத்திலாம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல நடைபெறதுக்கு திரு ஒரு மிகப்பெரிய திருவிழா. இதுல வந்து பாத்தீங்கன்னா மரபு ரக காய்கறி விதைகள், அப்புறம் அரிய வகை கிழங்குகள், இது போக வந்து பாத்தீங்கன்னா நிறைய வகையான மரபு விதைகள் வந்து வைக்கிருக்காங்க. இதை தாண்டி இந்த கைவினை பொருட்கள், அதுக்கப்புறம் இந்த தேனி பெட்டிகள், இது போன்ற பொருட்கள் கூட வந்து விற்பனைக்கு வைக்கிருக்காங்க. அதனால இந்த மாதிரி வாய்ப்புகளை தவற விடாதீங்க. இது எங்க நடைபெறுது, எப்ப நடைபெறுதுங்கிறத பார்ப்போங்க. மாபெரும் காய்கறி மற்றும் கிழங்கு திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெறும் இடம் வள்ளுவர் குருகுலம் மேல்நிலைப்பள்ளி, டிஎஸ்டி சாலை, மேற்கு தாம்பரம். நடைபெறும் நாள் பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நடைபெறும் நேரம் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை. முடிந்த அளவுக்கு நிறைய நபர்கள் இந்த மாதிரி விதைகளை சேர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அரிய வாய்ப்புன்னே சொல்லலாம். அதே போல மாடி தோட்டம் அமைக்கிறதுக்கான நிறைய வகையான எக்யூப்மெண்ட் கூட வந்து பெரிய லெவலில் வந்து இங்க வந்து விற்பனைக்கு வைக்கிருக்காங்க. அதனால முடிந்த அளவுக்கு தவற விடாதீங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இது போல காணொலிகளை நீங்க தொடர்ந்து பார்க்க நம்ம Tamil Velanmai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.